அதிகமாக இருக்கிறது.
போருக்கு பின்னரான காலப்பகுதியில் வடபகுதியில் பெண்கள் எதிர்நோக்கும் சவால்கள் என்னும் துணைப்பொருளில் பெண்களுக்கான வலுவூட்டல் கருத்தரங்கு இன்று யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
விஷயம் இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ், வீட்டு வன்முறை. அதற்கான காரணம் நான் பார்க்கின்ற மனநோய் வாய்ப்பு உள்ளவர்களாகவும் இருக்கலாம், மனநோய்.
யாழ் மாவட்ட அரச சார்பற்ற நிறுவனங்களின் இணையத்தின் ஏற்பாட்டில் இருநாள் கருத்தரங்கு இடம்பெற்றது. இந்த கருத்தரங்கில் பெண்களுக்கு எதிரான குடும்ப வன்முறை, பெண்களின் அரசியல் பிரதிநிதித்துவம், யுத்தத்தின் பின்னர் பெண்களின் நிலை, மது மற்றும் போதைவஸ்து பாவனையும் பெண்கள் மீதான வன்முறையும், போர் உருவாக்கிய மாற்றுத்திறனாளி பெண்களின் சவால்கள், உயர்கல்வியில் பெண்கள், தமிழ் சமூகத்தில் தவிர்க்க முடியாத யதார்த்தம், Mullaithivu பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், யுத்தத்துக்கு பின்னர் பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், கூறு போடாத பெண்ணியம், சுயம் போன்ற துணைப்பொருளில் கருத்துரைகள் வழங்கி வைக்கப்படவுள்ளன. இந்த கருத்தரங்கில் யாழ் போதனா வைத்தியசாலையின் மனநல மருத்துவர் சிவயோகன் கலந்து கொண்டு குடும்ப வன்முறைகள், அதில் பெண்களுக்கு ஏற்படும் உளநல பாதிப்புகள், அவற்றினை குறைப்பதற்கு பெண்கள் எவ்வாறான உத்திகளை கையாள வேண்டும் என்றும் கருத்துரைகளை வழங்கினார். அதில் அதிகப்படியான சுமைகள், நவீனமயமாக்கப்படுதல்களை பெண்கள் உல்லாசமாக கருதுகின்றார்கள். அது பெண்களுக்கு பாரிய தாக்கத்தை செலுத்தும். பெண்களுக்கு நெருக்கடியான சவால்களையும் நெருக்கடிகளையும் ஏற்படுத்துகின்றன. சுதந்திரம் என்ற போர்வையில் உள ரீதியான நெருக்கடிகளை ஏற்படுத்துகின்றது. குடும்ப வன்முறை அனைத்து பக்கத்திலும் இடம்பெறுகின்றது. அவற்றினை பெண்கள் சரியான முறையில் கையாள வேண்டும் என்று அவர் கருத்துரைகளை வழங்கினார்.